ஜெய் ஸ்ரீராம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் பார்ப்பது சரியாக வருமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அது நியூஜென் டிவியில் சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு அது இப்போ நிறைய தெரிஞ்சிருச்சு. புரட்டாசி மாத ராசி பலன்களை நீங்கள் எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. Very very happy. இப்போது நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம்னு நம்ம சொல்கிறது எது அப்படின்னு கேட்டால், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இதில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள்னு ஒன்று இருக்குது. நவம்பர் மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் உங்களுக்கு பலன்கள் இருக்கும், நவம்பர் மாதத்தில் பிறந்த குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது எல்லாம் தமிழ் பஞ்சாங்கப்படி நமக்கு வந்து ஒரு கணக்கு போட்டு இந்த தேதியில் பிறந்து திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு பஞ்சாங்கப்படி நாம் சொல்லக்கூடிய ராசிகளின் கணக்கு மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டால், அதற்குரிய தமிழ் பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். மீன ராசி என்பர்கள், ஜென்மச்சனி நடக்குது சார், என்ன சார் இது, எதை தொட்டாலும் டென்ஷன் ஆகுது சார் அப்படின்னு, கட்டடத்தை கட்டிட்டு பாதியில் நிற்கிது சார், கோவம் கோவமாக வருது சார், ஊரில் இருக்கவன் பூரா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறான் சார், ஏன் வேலையை நிறுத்திட்டீங்க? அவனே காசு இல்லைன்னு தான் நிறுத்தியிருக்கிறோம். இவன் ஃபோன் பண்ணி, சார் ஏன் சார் வேலையை நிறுத்திட்டீங்க தெரிஞ்சுட்டே கேட்குறாங்களா சார், பெரிய வேதனையாக இருக்குது சார், எங்கள் வீட்டில் குடும்பத்தில் சில ஒற்றுமை குறைவுகள் இருக்குது, என்னன்னு தெரில சார், எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் சார், ஜென்மச்சனின்னா மனுஷனை உள உருக்கிரும்னு சொல்லுவாங்க, எங்கள் நிலைமை அப்படித்தான் சார், நினச்சி பார்க்க முடியாத வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் ஜென்மச்சனியில் அனுபவிச்சுட்டு இருக்கேன் சார், எங்களால் சமாளிக்கவே முடியல சார் அப்படின்னு கேட்கறதுக்காக இந்த ஜென்மச்சனி நடந்து கொண்டிருப்பது உண்மைதான். அதில் டிஸ்கவுண்ட் வரும்ல, எல்லா கடையிலையும் நம்ம கேட்குறோமா இல்லையா, சார் இது ஒரிஜினல் ரேட் எவ்வளோ சார், இவ்வளோ உங்களுக்காக அப்படின்னு சொல்லுவோம், உங்களுக்காக ஒரு சரி ஐம்பது ரூபா கம்மியாக கொடுங்கன்னு சொல்கிறாங்களே, அந்த டிஸ்கவுண்ட் தான் இந்த நவம்பர் மாதம். என்ன சார் டிஸ்கவுண்ட்டு? உங்கள் சனியை குரு பார்க்கிறார். ஓ, சனியை குரு பார்த்தா அவ்வளோ பவரா? குரு வீட்டிலிருந்தே பார்க்கிறார். அது உச்ச குருவினுடைய பார்வை மிகச் சிறப்பாக இருக்கும் நவம்பர் மாசத்துல. ஒரு டைட்டாக இப்படி உட்கார்ந்துருந்ததுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்கார்றதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? பஸ்ஸில் நாலு பேர் உட்கார்ற சீட்டில் ஆறு பேர் உட்கார்ந்தா இப்போ ரெண்டு பேர் உட்கார சொல்லுவாங்க. அவங்களாம் இறங்கிட்டாங்கன்னா ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்குமா இல்லையா? அந்த ஃப்ரீனஸ் தான் இப்போ உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட். இது மூணு மாதம் தான்ப்பா, அதுக்குள்ளே கொஞ்சம் சரி பண்ணி வாழ்ந்துக்கணும். இந்த நவம்பர் மாதம், டிசம்பர், ஜனவரி, அப்புறம் திருப்பி வரும்போது மேஜர் ரிலாக்ஸ் கிடைக்கும், அது அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த வக்ர சனி, பிரிந்த நண்பர்கள் சேருவார்கள், பிரிந்த கணவன் மனைவிகள் சேர்ப்பார்கள். சார் ஒரு அவசரத்தில் சின்னதாக கோவப்பட்டு பேசிட்டேன் சார், பொண்டாட்டி கோவப்பட்டு போயிட்டா சார், வருவாளா சார்? கண்டிப்பாக வந்துடுவாங்க. எப்போ சனி வக்கரமாக ஆரம்பித்ததோ ஃபோன் பண்ணி நான் கூப்பிடவா சார்? தாராளமாக கூப்பிடுங்க சார். அவ கூப்பிடுறா, அட்டன் பண்ணவா சார்? அட்டன் பண்ணுங்க. பிரிந்த கணவன் மனைவிகள் சேர்வதற்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்தால் சரியா சார், ஒரு பழைய கான்ட்ராக்ட்காரன் சார், நல்லா வேலை செய்வான் சார், திடீர்னு ஒரு நாள் கோவப்பட்டு திட்டிவிட்டேன் சார், திரும்ப என்கிட்ட வேலைக்கு வருவானா, திரும்ப வந்திருப்பான். இதெல்லாம் ஆதரவாக எடுத்து செஞ்சுக்கலாம். திருப்ப எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கடவுள் கொடுத்துருக்கார் சார், ஸோ தயவு செஞ்சு எனக்கு நீங்கள் உங்கள் நம்பிக்கைக்காக தான் சார் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நம்பும் செயல் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். மீனராசி அன்பர்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போனாலே போகும். புத்து கோயில்கள், ஏன்னா பன்னெண்டில் ராகு இருக்குது, அதனால் புத்து கோயில்களுக்கு சென்று கண்டிப்பாக தெய்வ வழிபாடுகள் செய்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை பக்கத்தில் திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்தாலும் விசேஷம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்களை நமக்கு வந்து நம்ம நியூஜென் மூலியமாக வெளியே சொல்லிகிட்டு இருக்கோம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குதுங்கிற தகவல் எங்களுக்கு வருது. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு இறைவன் வாழ்த்தட்டும். நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து நல்ல நேரம் நாகராஜ் அது இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய சேனலில் லைவ் வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் வரும். நீங்கள் இன்டிமேஷன் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் நம்மளுடைய லைவ் நேரலையாக வருது. சார் என்னுடைய பலன்களை நாங்கள் பார்க்கலாமா, உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னா நேரலையில் நியூஜென் கண்டிப்பாக மேக்ஸிமம் வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது வரும். நாங்கள் அஞ்சு நாளும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம், சில சூழ்நிலைகளை கொடுக்க முடியல. மூன்று நாளாவது கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் பயனடைந்தவர்களும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, அதுவும் நன்றி. இல்லை சார் நாங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா கீழே ஸ்க்ரோலில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னா கண்டிப்பாக ஒரு மிக குறைந்த தொகையில் நிறைந்த உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து சரியான வழிகாட்டிக்கு நீங்கள் எங்களுடைய டயல் நம்பர் கூப்பிடலாம். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.